நான் ஏற்கனவே 40 ஆண்டு காலம் இந்த பகுதியில் சுற்றி சுற்றி வந்து நான் பார்த்த முகங்கள், அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலும் சரி, இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியிலும் சரி. நான் இதற்கு முன்பெல்லாம் புளியங்குடி வரும்போது அதிமுகவில் பொறுப்பிலே இருந்திருப்பேன், அல்லது அப்புறம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவராக இருந்து வந்திருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு தமிழகம் தலைநிமிர எழுச்சி பயணமாக இந்த புளியங்குடியில் ஒரு மாநில பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக உங்களை எல்லாம் பார்க்கின்ற வாய்ப்பினை எனக்கு பெற்றுக் கொடுத்த பாரத பிரதமர் narendra modi அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் amit shah அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள், வர இருக்கின்ற தேர்தலில் அனைவரும் ஒன்றுபட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், நமது மதிப்புக்குரிய ஐயா ஜி.கே. வாசன் அவர்கள் தலைமையிலான தமிழ் மாநில காங்கிரஸ், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் மற்றும் அண்ணன் ஜான் பாண்டியன் அவருடைய தமிழக முன்னேற்ற கழகம், எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு சூழ்நிலை தமிழ்நாடு முழுவதும் நான் போகிறேன், எல்லா இடங்களிலும் பார்க்கிறோம். போகின்ற இடங்களெல்லாம் பொதுமக்கள் இந்த ஆட்சியின் மீது உள்ள வெறுப்பை நம் மீது பாசமாக காட்டுகின்ற ஒரு பாங்கை எல்லா இடத்திலும் நான் பார்க்கிறேன். நான் பல பல தேர்தல்களை சந்தித்திருக்கிறேன். ஆனால் இப்படி ஒரு மோசமான ஒரு ஆட்சி, ஒரு மோசமான அவல நிலைமை இங்கே தென்காசி மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக வர இருக்கின்ற தேர்தலில் வாசுதேவநல்லூர் சட்டமன்றம் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும், சங்கரன்கோயில் சட்டமன்றம் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். கடையநல்லூர் பின்ன சொல்லவே வேண்டாம், ஏற்கனவே 25,000 ஓட்டுல ஜெயிச்சாங்க. இதெல்லாம் 50,000 ஓட்டிலே ஜெயிக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும். ஆலங்குளம் ஒரு 350 ஓட்டுல வெற்றி வாய்ப்பு இழந்த நம்ம செல்வமோ, சாரி தென்காசி 350 ஓட்டுல தான் நீ வெற்றி வாய்ப்பு இழந்தோம். ஆனால் வர இருக்கிற தேர்தலில் தென்காசி, ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, எல்லா பகுதிகளும், ராதாபுரம் உள்பட ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டத்தில் அனைத்தும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்பதில் நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.